உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணு என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்பா அம்மாவை நீ கனம் பண்ணலன்னா நீ சந்தோஷமா வாழ முடியாது. பணம் இருக்கலாம், வேலை இருக்கலாம், ஆனா நிம்மதி இருக்கவே இருக்காதுங்க. அருமையான தேவனுடைய மக்களே, வாலிப தங்கச்சி தம்பிமார்களே, உங்களுடைய வாழ்க்கை நீங்க இந்த ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. கண்கள் போன வழிக்கு தயவு செய்து போகவே போகாதீங்க. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை உண்டு. கிறிஸ்தவர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒழுங்குமுறை இருக்குது. உனக்கு பெற்றோர்கள் இருக்கலாம், உனக்கு கார்டியன்ஸ் இருக்கிறாங்க, சபையினுடைய தலைவர்கள் இருக்கலாம், உன்னுடைய காரியத்தை பொறுப்பு இருப்பதற்காக. ஆனா நீயாகவே எந்த காரியத்தையும் தெரிந்து கொள்ளாதே. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கணும்னாக்கா இப்படிப்பட்ட காரியத்தை நீ சிந்திக்கிறது உனக்கு நல்லது. ரட்சிக்கப்பட்டவங்க கூட இந்த விதமான வலைகளுக்குள்ள விழுகிறதுனால என்ன ஆகுது தெரியுங்களா? தேவனோடு உள்ள அந்த உறவு நின்னு போயிடும். கில்ட்டி கான்சியஸோட தான் நீ ஒவ்வொரு நாள் காலையிலையும் ஜெபம் பண்ணுவ, மெக்கானிக்கலா ஜெபம் பண்ணுவ. ஆனா ஒரு குற்ற உணர்வு உன்னுடைய உள்ளத்துல இருந்துட்டே இருக்கும். ஏன்னாக்கா கர்த்தரை நீ கேட்காம நீயாகவே இணைத்துக் கொண்ட இணைப்பது. பெற்றோர்களுக்கு தெரியாம உனக்கு ஒரு ரகசிய தொடர்பு ஏற்பட்டிருக்குது. ஆகவே கர்த்தரோடு என்ன மூஞ்சில எந்த முகத்துல நீ போய் முழிக்க முடியும்?